உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாமையும் இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் சீசன் அப்போ நம்ம பதிவிடுவோங்க. இது வந்து கலாக்காய் மரங்க. இது ஒரு குறுமரம், முள்ளு மரம் வகையை சேர்ந்தது. இது ஒரு குறுமரம். அந்த மரங்களை சுற்றி சுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஆண்டு வந்து கலாக்காய் காய்ப்பு தொடங்கிருச்சுங்க. தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் காய்கள் வந்து அறுவடையும் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த இடம் இந்த இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நந்தவன தோட்டம், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுக்காவில் இருக்க நந்தவன தோட்டம் தாங்க. பாருங்க, இது வந்து ரோஸ் கலாக்காய், ரெட் கலாக்காய்னு சொல்லுவாங்க. இந்த இந்த வெரைட்டி ஒரு சில கலாக்காய் வந்து பச்சை நிறத்துலையும் காய்க்கும். எல்லாமே நாட்டு ரகம் தான். இந்த கலாக்காயில் வந்து வைட்டமின் சி அதிகங்க, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப உதவும். ஒரு சில நைன்டிஸ் கிட்ஸ்க்கே வந்து இந்த கலாக்காய் வந்து பற்றி பெருசாக எதுவும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. நம்ம அம்மா அப்பா காலத்துலலாம் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அதிலலாம் வந்து சர்வசாதாரணமாக எளிமையாக கிடச்சிட்டு இருந்த பழம் தான் இந்த கலாக்காய். இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த கலாக்காயை வந்து நட்டு வளர்த்து அதுலேருந்து மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் தான் வந்து ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு உள்ள கலாக்காயில் ஊறுகாய் போட ஆரம்பிச்சாங்க. அது புதுவெளியில் வந்து ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சது. போன ஆண்டெல்லாம் லிமிட்டடான ப்ரொடக்ஷன் தான் பண்ண முடிஞ்சுங்க. இந்த ஆண்டு மரங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்து நல்லாவே அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உறவுகள் தேவைப்படுற அளவுக்கு இப்போ கொடுக்குற அளவுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சுவையில் இருக்கக்கூடிய கலாக்காய் ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் விட ஒரு சிறப்பான புளிப்பில் இருக்குங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் விட சிறப்பான புளிப்பில் இருக்கும். தேவைப்படுற உறவுகள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, இயற்கைக்கு நன்றி.